சற்று யோசித்து பார்க்கிறோம். பிள்ளைகள் பெற்றோருக்கு கட்டுப்பட வேண்டும். பெற்றோர் நல்ல விஷயங்களை சொல்லுகிற போது, நல்ல வழிகாட்டுதல்களை வழங்குகிற போது அதை ஏற்று நடந்தார்கள் என்றால் அவருடைய எதிர்காலம் நன்றாக இருக்குமே. இவர் ஒரு மூமினாகவே ஆகாமல் ஒரு காபிராக மரணித்தார். அது எவ்வளோ பெரிய துர்பாக்கியம். எத்தனையோ குடும்பங்களில் பிள்ளைகள் பெற்றோர் பேச்சை கேளாதவர்களாக இருக்கிறார்கள். பின்னால் அவர் நஷ்டப்பட்டு போகிறார்களே, கை செய்தப்பட்டு போகிறார்களே, பிற்காலத்தில் வருத்தப்படுகிறார்களே. அந்த ஒரு நிலை உண்டாகக்கூடாதே. அந்த ஒரு பாடத்தையும் நாம் இதிலே படித்துக் கொள்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியாக என்ன ஆகிறது? நாம் ஆறறிவு படைத்தவர்கள் தான். நமக்கு தெரிகிறது எது, நமக்கு விவரங்கள் புரிகின்றன. ஆனால் ஆறறிவு இல்லாத எல்லா படைப்புகளுமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவையாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பூமியை பார்த்து பேசுகிறான், தண்ணீரை நீ விழுங்கிக் கொள், எல்லாம் முடிந்து போய்விட்டது. அப்படினால் பூமியை பார்த்து எப்படி பேச முடியும்? ஆம், எல்லாமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவை, அத்தனையும் அல்லாஹ்வை துதித்தவாறு இருக்கிறது. வானத்தை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், அக்லி, நீ இந்த மழையை நிறுத்திக்கொள் என்று சொல். வானத்தை பார்த்து எப்படி பேச முடியும்? வானமும் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டிருக்கிறது. வகீலல்மா, தண்ணீர் வறண்டு விட்டது. வக்குதியல் அம்ரு, நிலைமை முடிக்கப்பட்டு விட்டது, தீர்வு காணப்பட்டு விட்டது. அந்த மரக்கப்பல் எங்கே சென்று சேருகின்றன? ஈராக்கில் இருக்கக்கூடிய ஜூதி மலை. நிறைய மலைகள் இருக்கின்றன ஈராக்கில். இன்றைக்கும் அந்த மலைக்கு ஜூதி என்கிற பெயர் இருக்கிறது. மக்கள் அதை ஜியாரத் செய்வதற்காக வேண்டி, அதை காண்பதற்காக வேண்டி செல்கிறார்கள். அந்த மரக்கப்பல் இருக்கிறது அல்லவா, அதனுடைய உதிரி பாகங்கள் இன்றைக்கும் ஈராக்கில் இருக்கக்கூடிய அருங்காட்சியங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உதிரி பாகங்கள் எதற்கு? குரானில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இறக்கி அருளப்பட்ட இந்த குரானிலே ஒரு தகவல் காணப்படுகிறது. இந்த சம்பவம் நடைபெற்று பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டன. நூ அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் எப்போது உள்ள காலம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து வந்தவர்களாயிற்று. பல்லாண்டுகளுக்கு, பல நூற்றாண்டுகளுக்கு, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த சம்பவத்தை அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். அப்போது அந்த மரக்கப்பல் ஜூதி மலையிலே சென்று அது மோதிக்கொண்டு நின்றதே, அதில் உதிரி பாகங்கள் அந்த மரக்கப்பலில் வெளியான அந்த மரப்பலகைகள் இருக்கின்றனவே, இன்றைக்கும் ஈராக்கிலே அங்கே இருக்கக்கூடிய அருங்காட்சியங்களில் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருப்பதை தாங்கள் சென்றீர்கள் என்றால் பார்க்க முடியும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அதெல்லாம் ஒரு சிறந்த அத்தாட்சியாக இருக்கிறது. நாம் விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், இன்றைக்கு மனிதன் மிகப்பெரிய படைப்புகளை எல்லாம் படைக்கிறான். வானத்திலே நீஞ்சி கொண்டு செல்கிறது விமானம், அதே போன்று கடலிலே மிதந்து கொண்டு வெகு வேகமாக விரைவாக செல்கிறது நீரிலே கப்பல், அதே போன்று தரைகளிலே வெகு வேகமாக செல்கின்ற அந்த பஸ்ஸுகளை பார்க்கிறோம், பேருந்துகளை பார்க்கிறோம், என்னென்னவோ நாம் பார்க்கிறோமே.
இவ இவை இவை யாவையும் இவற்றுக்கெல்லாம் இவற்றையெல்லாம் படைத்தவன் யார்? அல்லாஹ் ஒருவன் தான் படைத்தான். இதற்கான அந்த மூலப்பொருள்கள் என்ன? அந்த மரப்பலகை இருக்கிறது, இரும்பு இருக்கிறது, மற்ற உலோகப் பொருள்கள் இருக்கின்றன. இதை மனிதன் படைத்தானா? இந்த மரத்தை அல்லாஹ் மனிதன் படைத்தானா? அதே போன்று இரும்பு இருக்கிறது, ஹதீத், அதை மனிதன் படைத்தானா? ஏனைய எல்லா உலக பொருள் உலோகப் பொருள்களையும் மனிதன் படைத்தானா? இல்லை. இந்த வசனம் அதைத்தான் நமக்கு எடுத்து சொல்லி, எல்லாம் எல்லாவற்றையும் படைத்தவன், இந்த பிரபஞ்சத்தை இந்த பேரண்டத்தை படைத்த அந்த அல்லாஹ் தான் அத்தனையும் படைத்தான். சரி, இவற்றையெல்லாம் இயங்குவதற்கு தேவையான பொருள்கள் இருக்கிறது அல்லவா? இவற்றையெல்லாம் இவற்றெல்லாம் இயங்குவதற்கு தேவையான பொருள்கள், பெட்ரோல் இருக்கிறது, எரிபொருள் இருக்கிறது, நீராவி இருக்கிறது, கேஸ் இருக்கிறது, எரிவாயு கேஸ் இருக்கிறது. இது அல்லாமல் இன்னும் எத்தனையோ மின்சாரம் தேவைப்படுகிறது. சில சில வாகனங்கள் இயங்குவதற்கு மின்சாரம் தேவைப்படுகிறதா இல்லையா? இது போன்ற அத்தியாவசியமான அந்த படைப்புகளை படைத்தவனும் அந்த அல்லாஹு தான். எனவேதான் அல்லாஹுடைய பெயரால் ஒரு வாகனம் செல்வதும் வாகனம் நிற்பதும் இருக்கிறது என்று நாம் நம்ப வேண்டும் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. எனவே <clears throat> வெளியே பார்க்கிற போது மனிதனுடைய சக்தி வெளிப்படுவதாக நாம் விளங்க முடியும். எவ்வளவு ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறான் மனிதன், எவ்வளவு தொழில்நுட்பத்தோடு அவன் செயல்படுகிறான். ஆனால் இந்த தொழில்நுட்பங்களை கற்றுக் கொடுத்தவன் யார்? இந்த மூளையை தந்தவன் யார்? அல்லாஹ் தானே தந்தான். எனவேதான் அந்த படைத்த அந்த இறைவனை ரப்புல் ஆலமீனை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு இங்கே போதித்தவாறு இருக்கிறார். ஒரு மூமின் அப்படித்தான் சிந்திப்பான். மூமின் அல்லாதவர் வேண்டுமானால் வெளிப்படையாக பார்த்து அவன் வெளியே வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரு மூமின் ஆழ்ந்து யோசிப்பான். இன்ன ஃபீ தாலிக லஆயாத்தில் லிகௌமி யதஃபக்கரூன். ஃபிக்ர் செய்கிற போது அவனுக்கு பல அத்தாட்சிகள் இருக்கும். இவற்றுக்கு பின்னணியில் ஏக இறைவன் இருக்கிறான், நாம் அவனை வலித்து வணங்க வேண்டும், அவனை வணங்காமல் அவனை தொழாமல் அவனுக்கு வழிபடாமல் நாம் வாழக்கூடாது என்கின்ற எண்ணம் ஒவ்வொரு மூமினுக்கும் வரும் அருமை சகோதரர்களே. அதைத்தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த வரலாற்று தொடர் நமக்கு இயம்பிக் கொண்டிருக்கிறது. வல்ல அல்லாஹ் இதையெல்லாம் நன்கு விளங்கி வாழ நம் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.